தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். தூய லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் ஒன்று, இறை திருவசனம் நாற்பத்தி ஏழு. ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைத்து எனது மனம் பேருவகை கொள்கின்றது. நற்கருணை பேழையாய் நடமாடும் மாமரியாம் அன்னையின் மாசற்ற திரு இருதயத்திற்கு தாய் திரு அவையோடு இணைந்து இன்றைய நாளிலே திருநாளை நாம் நினைவு கூர்ந்து கொண்டாடினோம். ஆம், பாசத்திற்குரிய தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்களே, நம் அகிலத்திற்கே தாயாம் கன்னி மரியாளின் மாசற்ற திருவிழா, அன்னையின் மாசற்ற திரு இருதயத்தால் நாம் கொடையாக பெற்ற இறைமகன் இயேசுவை நாம் அவரது பெருவிழாவை திருவிழாவை இதய பெருவிழாவை நேற்றைய நாளிலே கொண்டாடி மகிழ்ந்து இன்று அன்னைக்கு புகழ்பா நாம் சூட்டியிருக்கின்றோம். கானாவூர் திருமணத்தில கலங்கிய வேளையில் தானாக முன்வந்து உதவி செய்த அன்னை, ஓடோடி பரிந்துரைக்கும் அன்னை, புதுமைகள் பல புரியும் ராக்கினியாய் நம் அனைவரையும் அண்டி வந்த பிள்ளைகளை அரவணைக்கும் தாயாய் பரிந்துரைக்கும் அன்னையாயிருக்கின்ற நம் அன்னை மரிக்கு நாம் புகழ் பாமாலை சூட்டுவோம். இந்த இரவு வேளையில கல்வாரி மலையில இந்த அகிலத்திற்கு தாயாக விளங்கும் பேரினை பெற்ற அன்னையாம் தாய்மரி அவளது சொந்த மகனாக மகளாக நம்மை பேணி வழி நடத்தி வந்து கொண்டிருக்கின்றாள். எனவே இந்த நேரத்தில் அன்னையின் மாசற்ற திரு இருதயத்திற்கு நன்றி கூறி இந்த இரவு அர்ப்பண ஜெபத்தில இந்த ஜெப வேளையில் அன்னையை புகழ்வோம், அவளது பரிந்துணையை நாடுவோம், முழுமையான ஆசீரை நிறைவாக பெறுவோம். ஆரோக்கிய தாயே அம்மா அம்மா உந்தன் அருட்பதம் நாடி வந்தோம். மயங்கிடும் மனதினில் மரியே என் அன்னையே இறையருள் நிறையச் செய்வாய். ஆரோக்கிய தாயே அம்மா அம்மா உந்தன் அருட்பதம் நாடி வந்தோம்.
மயங்கிடும் மனதினில் மரியே எம் அன்னையே, இறையருள் நிறையச் செய்வாய். சங்கீதம் பொங்கும் சந்தோஷ வேளையிலே பொங்கும் மனம் தினம் கொண்டாடும் மாதவளே. சங்கீதம் பொங்கும் சந்தோஷ வேளையிலே பொங்கும் மனம் தினம் கொண்டாடும் மாதவனே. உன்னைத்தான் நம்பித்தான் உலகதை உனக்களித்தான். தேவன் வியந்தார் மகிழ்ந்தார் உன் பெருமை எண்ணித்தான். ஆரோக்கிய தாயே அம்மா அம்மா உந்தன் அருட்பதம் நாடி வந்தோ. மயங்கிடும் மனதினில் மரியே என் அன்னையே, இறையருள் நிறையச் செய்வாய். ஆண்டவரை எனது உள்ளம் போற்றி பெருமைப்படுத்துகின்றது. என் மீட்பராம் கடவுளை நினைந்து மனம் பேருவகை கொள்கின்றது என்று புரட்சிப்பாய் இசைத்த எங்கள் அன்பின் அன்னையே, தாரகை சூடும் மாமரியே, இதோ உம் தாழ் வந்திருக்கின்ற உம் பிள்ளைகளை கண்ணோக்கும் அம்மா. கண்ணின் மணியில் காட்சியில் குவித்து அறிதல் போல இதோ உலகம் முழுவதும் அம்மா என்று உந்தன் புகழை உரைக்க பேறு பெற்ற தாயே, மாதவளாய் மாந்தர்களை காப்பவளாய் இறைவனின் திருத்தாயாய் மறை போற்றும் பேரெழிலாயிருக்கின்ற வான்மண்ணின் ராக்கினியே வாழ்த்துகின்றோம், போற்றுகின்றோம். உம்மை நினைந்து பாடி புகழ்ந்து உமக்கு நன்றி பாய் செய்கின்றோம். மாசரு கன்னியாய் மாபரன் தாயாய் எம் அனைவருக்கும் அருள்மிக பெற்றவளாயிருக்கின்ற அன்பு தாயே, உம் மாசற்ற இருதயத்தின் திருவிழாவை தாய் திரு அவையோடு இன்றைய நாளிலே கொண்டாடி மகிழ்ந்து இதோ இந்த மாலை புகழ்ச்சி பலியில, இந்த மாலை அர்ப்பண ஜெபத்தில எமக்காய் நீ ஒவ்வொரு நாளும் பரிந்துரைக்கின்ற தாயாயிருப்பதால் உம்மை நோக்கி நாங்கள் என் உம்மை புகழ்ந்து இசைக்கின்ற எங்களது புகழ்ச்சியை ஏற்றருளும் அம்மா. உம் திருத்தாள் பணிந்திருக்கின்ற பிள்ளைகளையும் சிறப்பாக அகில உலகத்தில் உள்ள உம் பிள்ளைகளாகிய எங்கள் அனைவரையும் உம் தெய்வீக மடியில் நாங்கள் அர்ப்பணிக்கின்றோம். அம்மா தாயே, அமலோற்பவியே, ஆரோக்கிய தாயே, இரக்கத்தின் அன்னையே, ஈகையின் தனி முதலே, அண்டி வந்தோருக்கு உதவிடும் தர்ம தாயே, ஊக்கத்தின் மறைபொருளாயிருந்து ஒற்றுமைக்கு பாலமானவளே, எங்கள் ஓங்குக உம் புகழ் என்று கூறி ஔதடமாய் உம் புகழ் நாங்கள் பணிகின்றோம், உம் அருள் வேண்டுகின்றோம். பரிந்துரைக்கும் தாயானவளே, அகிலத்தில் உள்ள ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் இந்த இரவிலே பரிந்துரைத்து உம் திருமைந்தனிடம் எமக்காய் வேண்டிக் கொள்ள உம்மிடம் இந்த அகிலத்தை அர்ப்பணிக்கின்றோம் தாயே, எமக்காய் பரிந்துரையும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே, பெண்களுள் ஆசிர் பெற்றவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர் பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.